Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமே சீரீஸான ஒன் ரூம் ஹியட்டாரி சீசன் ஒன் எபிசோட் த்ரீயை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்ல இருந்து கதைகள் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட போக ஆரம்பிக்கும். அண்ட் அதே நேரத்தில் எயிட்டீன் ப்ளஸ் சீனும் வர்றது அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவு நான் சென்சார் போடுறேன். பட் சின்ன பசங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது one room Hiyatari season one episode three. இப்போ நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்துருத்தான். எனக்கு லஞ்ச் கொண்டு வந்ததுக்கு thanks நம்ம ஹீரோ சொல்லவும், நான் பறந்து வந்ததுக்கு சாரி அப்படின்னு வா சொல்றா. பரவாயில்ல நம்ம ஹீரோ சொல்றான். வாஷிங் மிஷின் யூஸ் பண்ண நான் கற்றுக் கொடுக்கலையே, துணியை எப்படி துவைச்சேன்னு நம்ம ஹீரோ கேட்டா, லைஃப் ஆன் எர்த் கையில் நான் அதை படித்தேன் அப்படின்னு வா சொல்றா. பார்த்தா நம்ம ஹீரோவோட அண்டர் வரையும் சேர்த்து வா துவைச்சு வச்சிருக்கா. நம்ம ஹீரோக்கு ரொம்பவே வெக்கமா போயிருது. அதையும் நம்ம ஹீரோ எடுத்து பார்த்தா அதுல ஒரு டெடிபியர் இருக்கு. இது என்ன புதுசா நம்ம ஹீரோ பார்த்தா அதுல ஓட்டை இருந்தது, அதான் நான் தச்சு வச்சேன்னு வா சொல்லவோ, அவன் மெனக்கிட்டு இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கானா, அது நார்மலாக எடுத்துக்கணும் இல்லை அவள் தப்பாக எடுத்துக்கிடுவா நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு, இனி ஏன் அண்டர்வேரெல்லாம் நானே பார்த்துக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்லவும், ஏன் அந்த டெடி பியர் பிடிக்கலையா, வேணா ரேபிட் போட்டுக்கணுமா அப்படின்னு வா கேட்குறா. ஓமலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பட் இதை மட்டும் நானே பார்த்துக்கிறேனே நம்ம ஹீரோ சொல்கிறேன். இப்போ சுமுகியை தான் நமக்கு காமிக்கிறாங்க. உண்மையிலேயே அங்கே ஒரு பொண்ணு இருந்துச்சா? மேபி ஷின்டோரோவை நான் ஒரு பொண்ணு கூட பார்த்த ஷாக்கில் எனக்கு அந்த மாதிரி இல்யூஷன் தெரிஞ்சதோ. டோகிமிட்சோ அந்த பொண்ணு பறக்கிறாளா? இப்படி போய் நான் டேரெக்டாக கேட்டால் அவன் என்ன பைத்தியம்னு நினச்சிருவான். அது ஜஸ்ட் இல்யூஷன் அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. பீப்புளெல்லாம் பறக்க முடியாது. பட் டோகிமிட்சோ ஒரு பொண்ணு கூட நான் அவனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு வா யோசிச்சிருக்கும் போது சீக்கிரம் வழியா வா அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. நாளைக்கு நான் அவன்கிட்ட லஞ்சை பற்றி திரும்ப கேட்குறேன் அப்படின்னு வா யோசிக்கிறா. என்ன லஞ்ச் வேண்டாமா அப்படின்னு டோவா கேட்கவும், ஸ்கூல்ல இதை நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண நம்ம ஹீரோ யோசிக்கிறான். லார்ட் ஷின்டரோ நீங்க என்ன வெறுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? நேற்று நைட்டு கூட என்னை விட்டுட்டு தரையில போய் படுத்தீங்கன்னு வா கேட்கவும், நீ நினைக்கிற மாதிரி இல்ல, சரி நான் லஞ்ச் எடுத்துக்கிறேன் நம்ம ஹீரோ வாங்கிக்கிறேன், சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு வா சொல்லவும், சொல்ல மறந்துட்டேன் எனக்கு இன்னைக்கு ஒர்க் இருக்கு, ஒன்பது மணிக்கு மேலதான் வருவேன் நம்ம ஹீரோ சொல்றான். நானும் வாரேன்னு வா சொன்னா நீ வர முடியாது நம்ம ஹீரோ சொல்றான். நீ எனக்கு லஞ்சை கொடுத்துருக்க அதனாலேயே நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் நம்ம ஹீரோ சொல்லவும், லார்ட் ஷின்டரோ என்னால ஹாப்பியா இருக்கீங்களா? அப்ப சரின்னு டோவாவும் ஹாப்பி ஆகுறா. எப்படி சமாளிக்க போறனோ நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். டோவா பால்கனில இருந்து பாய் காமிக்கிறா. லஞ்ச் டைம் வரும்போது ஸ்கூல்ல நம்ம ஹீரோ நைஸா ஓட பாக்குறான். ஷின்டரோ என்னப்பா லஞ்ச் கொண்டு வந்திருக்கியா நம்ம ஃப்ரெண்டு பிடிச்சிருந்தான். நம்ம ஹீரோ லஞ்ச் கொண்டு வந்ததை பார்த்துட்டு சுமுகி ஷாக் ஆகுறா. ரோட்ல வயசான பாட்டிக்கு நான் ஹெல்ப் பண்ணனா அவங்க தான் எனக்கு லஞ்ச் கொடுத்தாங்க நம்ம ஹீரோ சொல்றான். அவன் ஃப்ரெண்ட்ஸும் அதை நம்பி இருந்தாங்க. திறந்து பார்த்தா Lord Shintaro all the best அப்படின்னு டோவான்னு அதுல போட்டிருக்கு. பாட்டி எப்படி வான் பேர்ல லஞ்ச் பாக்ஸ் செஞ்சாங்க அப்படின்னு சுமுகி கேட்கறதுக்குள்ள நம்ம ஹீரோ கொஸ்டின் டேஷ் பண்ணிட்டு சாப்பிட்டுதான். கண்டிப்பா அது ஒரு பொண்ணு தான், பட் அது அவங்க அம்மா இல்ல அப்படின்னு சொல்லி சுமுகி யோசிக்கிறா.
அந்த
ஃப்ரெண்டு வர அவ சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு அவளை கடுப்பேத்திட்டு இருக்கான். டெய்லியும் ஒரு பாட்டிக்கு ஹெல்ப் பண்ண லஞ்ச் கிடைச்சதுன்னு போய் சொல்ல முடியாது, என்ன பண்ண நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பட் டோவா ஒரு ஏஞ்சல்ங்கிறது மத்தவங்களுக்கு தெரியாத வரைக்கும் சந்தோஷம் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கும் போதா, இல்ல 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 நான் ஒரு பொண்ணு கூட வாழ்றதே யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பொண்ணால உனக்கு பிரச்சனையா? நான் ஜஸ்ட் ஒரு ஃபார்ச்சூன் டெல்லர், பொண்ணுங்களால உனக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு அவங்க சொல்லவும் உண்மையா இருக்குமா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பிரச்சனை வரக்கூடாதுன்னா நீ இந்த பேப்பர்ஸை வாங்கிக்கோ, ஒன்னு பத்தாயிரம் ரூபா, மூணு நான் உனக்கு முப்பதாயிரத்துல டிஸ்கவுண்ட்ல தரேன்னு அவங்க சொல்லவும், இந்த ஸ்கேமுக்கெல்லாம் நான் ஏமாற மாட்டேன் நம்ம ஹீரோ ஓடி வந்துருத்தான். பட் அவங்க பொண்ணுங்களால பிரச்சனைன்னு சொன்னது நம்ம உண்மைதான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இல்ல இல்ல டோவா ஒன்றும் எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு நம்ம ஹீரோ இப்போ வேலைக்கு போய் பார்த்தா உடம்பு சரியில்லாம இருந்தியே சரியாயிட்டான்னு மேனேஜர் கேட்டுட்டு புதுசா ஜாயின் பண்ண பொண்ணும் நீயும் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா ஒன்னா ஷிஃப்ட் ஒர்க் பண்ண போறீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்கறாரு. அவ கிட்ட நல்லபடியா நடந்துக்கோ அப்படின்னு அவர் சொல்லிட்டு போறாரு. அவ ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ உள்ள போய் அவளோட அண்டர்வேர்ல செரி போட்டிருக்கா, செரியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்குறான். ஓ சாரி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ பலார் நம்ம ஹீரோ மூஞ்சிலே ஒன்று விட்டுருதா. என்னாச்சுன்னு கூட வேலை பார்க்குறவங்க கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை நம்ம ஹீரோ சொல்லிட்டான். ஒரு ஈர டவலை நம்ம ஹீரோக்கு வந்தவா கொடுக்குறா. அவ அடிச்சதுக்கு தான் பதிலுக்கு இதை கொடுக்குறா போல நம்ம ஹீரோ அதை கன்னத்துல வைக்கிறான். நீ இருப்பேன்னு எதிர்பார்க்கல சாரி நம்ம ஹீரோ சொல்லவும் கதவை போட்டாதது என் ஃபால்ட்டு தான் வா சொல்றா. ஈசுமி நொயல்னு அந்த பொண்ணு நம்ம ஹீரோ கூட இன்ட்ரோடியூஸ் ஆகுறா. நொயல்னா கிறிஸ்மஸ் தானே, நீ கிறிஸ்மஸ்ல பிறந்தியா நம்ம ஹீரோ கேட்குவோம். அதுல என்ன பிரச்சனைன்னு வா கேட்கறா. நீ நான் அந்த மாதிரி பார்த்ததுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஸோ அதை பத்தி நம்ம பேச வேணாம்னு வா சொல்றா. பட் எனக்கு அது பிரச்சனை தான் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நல்ல வேளை அவ இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணல நம்ம ஹீரோ ஹாப்பி ஆகுறான். இப்போ ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணும்போது ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்கிடுறாங்க. ஹீரோக்கு அவளோட செரி போட்டு அண்டர்வேர் தான் ஞாபகம் வருது. நான் ஷின்டரோ நீங்க மோசம் அப்படின்னு டோவா சொல்ற மாதிரி நம்ம ஹீரோக்கு தோணுது. டோவா லஞ்ச் வேற நான் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு காரணம் கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஷிஃப்ட் முடிஞ்சது. கிளம்புறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் புது பர்ஃபேஸ் வச்சிருக்கேன், அதை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு மேனேஜர் சொல்றாரு. சரின்னு இவங்க ரெண்டு பேருமே போறாங்க. நீ உன்னோட ஜாபை சூப்பராகவே பண்ற அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். நீயும் உன் ஜாபை பெர்ஃபெக்டா தான் பண்றேன்னு வா சொல்ற. ரெண்டு பேருமே அந்த பர்ஃபெக்ட்ஸை சாப்பிடும்போது அது மேல செரி இருக்கிறத பார்த்தோன்னே நம்ம ஹீரோக்கு செரி போட்ட அண்டர்வேர் தான் ஞாபகம் வருது. ஆக்சுவலி அவ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருப்பா. பட் அவளுக்கும் அந்த இன்சிடென்ட் தான் ஞாபகம் வருது. நான் உன்னை பார்த்தது உனக்கு பிரச்சனை தான் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வா சொல்றா. ஆமா எனக்கும் எதுவும் ஞாபகம் வரல, அதுவும் செரியை பார்க்கவும் எதுவுமே ஞாபகம் வரல நம்ம ஹீரோ சொல்லிட்டு ஐயோ சாரி வாய் தவறி வந்துருச்சு நம்ம ஹீரோ சொல்றான். திடீர்னு அந்த இடம் ரொம்பவே கூலிங் ஆகுது. ஏசி ஆஃப் பண்ணும், நீ ஓகே தானே நம்ம ஹீரோ கிட்ட என்ன தொடாத நான் ஒரு யோகியோனா அப்படின்னு வா சொல்றா. என்ன திடீர்னு குளிருது அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. டெம்பரேச்சரை அதிகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொல்றாரு. நான் யோகியோனா நோயல் சொல்லவோ ஓ நீ யோகியோனாவா நம்ம ஹீரோ கேட்கறான். ஏஞ்சல்ஸ் இந்த வேர்ல்ட்ல இருக்கும்போது ஆப்வியஸ்லி யோகியோனாவும் இருக்குன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இல்ல நான் பொய் தான் சொன்னேன் அப்படின்னு வா சமாளிக்க ட்ரை பண்ணவும் சோ நீ வெக்கப்படுறதுனால தான் இந்த மாதிரி குளிர் மாறுதா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். உன்னோட பவரை நான் நம்புறேன் கவலைப்படாத நம்ம ஹீரோ சொல்லவும் என்னது நீ என்ன நம்புறியா அப்படின்னு வா ஷாக் ஆகுறா. மேனேஜர் கதவை தட்டுறாரு. அவன் மாட்டிக்கிட கூடாதுன்னு நம்ம ஹீரோ நொயல் கையை பிடிச்சி இழுத்துட்டு ஓடி வரான். நம்ம ஹீரோ அவளை நம்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கூலிங் கம்மியாயிருது. பர்ஃபெக்ட்ஸையும் சேர்த்தவா தூக்கிட்டு தான் வந்திருக்கா. ஸோ பார்க்ல உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு இவங்க போறாங்க. டெம்பரேச்சர் நார்மல்ல தானே இருக்கா, அப்புறம் எப்படி திடீர்னு குளிர்ச்சு அப்படின்னு மேனேஜர் பாக்குறாரு. இங்க நம்ம டோபாவை தான் காமிக்கிறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ வீட்டுல இருக்கிற ஒரு கேம் எடுத்தாவா விளையாண்டுட்டு இருக்கா. அண்ட் அதுல அவ ஜெயிச்சு ஹை ஸ்கோர் வாங்குறா. ஹியூமன்ஸோட கேம்ஸ் உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. லார்ட் ஷின்டரோ ஒன்பது மணிக்கு வந்துருவேன்னு சொன்னாரு, இன்னும் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி டோவா யோசிக்கிறா. டோக்கி மீட்ஸோ லஞ்ச் அப்படின்னு சொல்லி சுமுகி நம்ம ஹீரோவோட லஞ்ச் பத்தியே தான் யோசிச்சுட்டு இருக்கா. கடுப்பா வருது, நான் போய் கடையில ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சுமுகி வீட்டுல இருந்து வெளியே கிளம்புறா. பர்ஃபெக்ட்ஸை நம்ம ஹீரோவும் நோயலும் சாப்பிட்டு முடிச்சிருந்தாங்க. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. அடுத்து என்ன பேச நம்ம ஹீரோக்கு தெரியல. உண்மையிலேயே நீ என்ன நம்புறியா அப்படின்னு வா கேட்கவும் ஆமா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். கேட்கறதுக்கு யோக்கியானாங்கிறது ஆசமா இருக்கலாம், பட் ரியாலிட்டியில அது உண்மை இல்லையேன்னு வா கேட்கவும் பட் நீ சொன்னதுனால நான் நம்புறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஏன்னா ஏஞ்சல்ஸ் இருக்குங்கும் போது ஆப்வியஸ்லி டெவில்ஸ் இருக்கும்னு நான் யோசிச்சிருந்தேன். பட் ஒரு யோகியோனாவை மீட் பண்ணுவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சீக்கிரட்டா வச்சிருன்னு வா சொல்லவோ கண்டிப்பா நம்ம ஹீரோ சொல்றான். பல ஜென்ரேஷன்ஸ் என் ஃபேமிலி கிட்ட இந்த பவர் இருக்கு. எங்க அம்மா பாட்டின்னு எல்லாருமே யோகியோனா தான். என் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாத டயத்துல இந்த மாதிரி எல்லா இடமும் குளிர ஆரம்பிச்சிரும். என்னோட லிட்டில் சிஸ்டர் கூட இதை கண்ட்ரோல் பண்றா, பட் என்னால இதை கண்ட்ரோல் பண்ண முடியல. இதனாலேயே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கல.
ஹை ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண அப்புறமாச்சும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்கன்னு நினச்சேன். நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், மாங்கா அனிமேன்னு பார்த்துட்டு இருப்பேன். வெயிட்ரஸாக ஒர்க் பண்ணால் பீப்புள் கூட இன்ட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த வேலைக்கே சேர்ந்தேன். கடைசியில் இங்கேயும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வா வருத்தப்படவும் திரும்பவும் குளிர ஆரம்பிச்சிருது. ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தது என்னோட தப்பு தான், சாரி நம்ம ஹீரோ சொல்கிறேன், என்னால் மட்டும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அவ சோகமாகவும், பட் கஸ்டமர்ஸை நீ இன்னைக்கு ஸ்மைலோட welcome பண்ண, உன்னோட ஜாபை நீ இன்னைக்கு பெர்ஃபெக்டாக பார்த்த, நீ ஒன்றும் லோசர் கிடையாது, உன்னாலையும் எல்லாத்தையும் பெர்ஃபெக்டாக பண்ண முடியும் நம்ம ஹீரோ சொல்லவும் அதை கேட்டவன் அப்படியே கண் கலங்குறா. நான் ஏதாச்சும் தப்பா சொல்லிட்டேனா ஏன் அல்றா நம்ம ஹீரோ கேட்டா, ஃபர்ஸ்ட் டைமாக என்ன ஒருத்தங்க பாராட்டியிருக்காங்க அப்படின்னு வா thanks சொல்கிறா. நம்ம வேணா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாமா, இதுக்கு முன்னாடி எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது, ஸோ ஃப்ரெண்டிங் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியாதுன்னு வா சொல்லவோ, ஃப்ரெண்டிங்கா இதே என்ன புது வார்த்தை அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சரி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், நான் ஒரு யோக்கியோ நான் பரவாயில்லையான வா கேட்கவோ, பரவாயில்ல ஈசுமே நம்ம ஹீரோ சொல்கிறேன், என்ன நொயல்னு கூப்பிடுன்னு வா சொல்கிறா. பதிலுக்கு நான் உன்னை ஷின்டாரோன்னு ஃபர்ஸ்ட் நேம் சொல்லி கூப்பிடுவேன்னு வா சொல்லிட்டு நான் ஒரு ஃப்ரெண்டை மேக் பண்ணிட்டேன்னு வா ஹாப்பி ஆகிறா. நீ கண் கலங்கலாம் குளிர் வந்துருமே நம்ம ஹீரோ கேட்டா இல்லைன்னு வா சொல்கிறா. அப்போ மேலே இருந்து ஒரு ஃபெதர் பறந்து வருது. இது என்ன ஃபெதர்னு அவங்க பார்த்தா லார்ட் ஷின்டாரோ நான் அவங்கள கண்டுபிடிச்சிட்டேன்னு டோவா பறந்துட்டு நிற்கிறா. பறக்கிற ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி நொயல் ஷாக் ஆகிறா. டோக்கிமிட்சோ இங்க என்ன நடக்குது, உண்மையிலே இந்த பொண்ணு பறக்கிறாளா அப்படின்னு சொல்லி சுமக்கியும் இதை பார்த்துருந்தா என் லைஃப்ல இனி எதுவுமே நார்மல் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஃபர்ஸ்ட் என்னடானா ஒரு ஏஞ்சல், இப்போ என்னடானா ஒரு யோகியோனா அண்ட் சுமுகி வர ஒரே நேரத்தில் இது எல்லாத்தையுமே பார்த்துருந்தா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.